நாளைய மேஷ ராசி பலன். நாளைய நாள். நாளைய நாள் மேஷ ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. நாளை முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பணி. நாளை பணியிடத்தில் பணிகள் அதிகமாக காணப்படும். இதனை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். மேலும் உங்களின் இலக்குகளை அடைவதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பம். துணையிடம் சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் அவ்வப்போது நீங்கள் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பணம். நாளை பணவரவு குறைவாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை சேமிப்பது ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் கண்களில் எரிச்சல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை நீங்கள் அலட்சியம் செய்யாமல் உடனே மருத்துவரிடம் காண்பிப்பது நல்லது. ரிஷபம் நாளைய ராசி பலன். நாளைய நாள். ரிஷப ராசிக்காரர்கள் நாளைய நாள் எந்த செயலையும் அமைதியாக செய்ய வேண்டும். மேலும் யாரிடம் பேசினாலும் வார்த்தைகளில் கவனம் வேண்டும். பணி. பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு பணிகளை திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். குடும்பம். துணையிடம் நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். பணம். நாளை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் கண்களில் பிரச்சனை அல்லது கால் வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. நாளைய மிதுன ராசி பலன். நாளைய நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். மேலும் நீண்ட நாட்களுக்குப் பிறகு நண்பர்களை சந்திப்பீர்கள். பணி. பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பம். உங்களின் துணையிடம் உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் துணை புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். பணம். நாளை பணவரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இதன் மூலம் பணத்தை சேமிப்பீர்கள். பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியம். நாளை உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். கடகம் நாளைய ராசி பலன். நாளைய நாள். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைப்பதற்கு ஆன்மீக ஈடுபாடு அல்லது இசை கேட்பது நல்லது. பணி. பணியிடம் உங்களுக்கு சவால் நிறைந்ததாக இருக்கும். எனவே பணிகளை கவனமாகவும் திட்டமிட்டு செய்ய வேண்டும். குடும்பம். உங்களின் துணையிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். ஏனென்றால் நீங்கள் பேசும் வார்த்தைகளால் இருவருக்கிடையே சண்டை ஏற்பட வாய்ப்புள்ளது. பணம். பணவரவு குறைவாக காணப்படும்.
இதன் மூலம் அன்றைய நாள் செலவுகளை சமாளிப்பதற்கு போதிய பணம் இல்லாததால் சிறியதாக கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியம். நாளைய உங்களின் ஆரோக்கியத்தில் தோல் எரிச்சல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால உணவுகளை சாப்பிடும்போது கவனமாக சாப்பிட வேண்டும். சிம்மம். நாளைய நாள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பணிகள் குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பம். துணையை தவறாக புரிந்து கொள்வீர்கள். இதனை நீங்கள் சரி செய்வதற்கு அவர்களிடம் நேரம் செலுத்தி பேச வேண்டும். அப்போதுதான் இருவருக்கிடையே புரிதல் ஏற்படும். பணம். நாளை பணவரவு திருப்தியாக இருக்காது. இதனால் அன்றைய செலவுகளை சமாளிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சளி மற்றும் இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். கன்னி. நாளைய நாள். கன்னி ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடம். பணியிட மகிழ்ச்சியானதாக இருக்கும். இதன் மூலம் பணிகளை மகிழ்ச்சியாக செய்வதால் வெற்றி கிடைக்கும். மேலும் பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படும். குடும்பம். துணையிடம் நல்லுறவை பராமரிக்க வேண்டுமென்றால் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். ஆனால் அதற்கேற்ற செலவுகளும் காணப்படும். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் பல்வலி பிரச்சனை ஏற்படும். அதனால் கடினமான பொருட்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். துலாம். நாளைய நாள். துலாம் ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நாளை எந்த செயல் செய்தாலும் அதில் வெற்றியை காண்பீர்கள். பணியிடம். பணியிடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதன் மூலம் பணிகளை ஆர்வத்தோடு செய்வீர்கள். உங்களின் செயல்களைக் கண்டே மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பம். துணையிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதன் மூலம் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். பணம். நாளை பணவரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆசைப்பட்டதை வாங்கி தருவீர்கள். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதனால் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். விருச்சிகம். நாளைய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். இதன் மூலம் எந்த செயல் செய்தாலும் அதனை விவேகத்துடன் செய்து முடிப்பீர்கள். பணி. பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். துணை. துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வதால் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். மேலும் குடும்பத்தில் உள்ளவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். பணம்.
நாளை பண வரவு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். மேலும் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தனுசு. நாளைய நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்காது. எந்த செயல் செய்தாலும் அதனை பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்வது அவசியமானது. பணியிடத்தில் சக பணியாளர்களிடம் விட்டு கொடுத்துச் செல்ல வேண்டும். அப்போதுதான் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கு சக பணியாளர்கள் உதவியாக இருப்பார்கள். துணை. உங்களின் துணையிடம் திமிராக நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதன் மூலம் உங்களின் துணை தவறாக புரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பணம். நாளை வரவு மற்றும் செலவு இரண்டும் கலந்து காணப்படும். இதனால் பணத்தை சேமிக்க முடியாது. ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் வயிற்று வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் வெயிலில் அலைவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். மேலும் உணவுகளை சாப்பிடும்போது அதில் கவனம் வேண்டும். மகரம். நாளைய நாள். மகர ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. மேலும் நாளை முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்ய வேண்டும். துணை. உங்களின் துணையிடம் நல்லுறவை பராமரிக்க நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். மறிலும் பிள்ளைகளிடம் கண்டிப்பாக இருப்பதாய் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பணம். நாளை பணவரவு சிறப்பாக காணப்படும். இதனை எதிர்கால பயன்பாட்டிற்காக பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட வேண்டும். மேலும் எண்ணெய் உணவுகளை தவிர்க்க வேண்டும். கும்பம். நாளைய நாள். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியை அடைவீர்கள். பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதனைக் கண்டு மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். மேலும் சக பணியாளர்கள் உங்களை மதிப்பார்கள். குடும்பம். துணையிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதன் மூலம் இருவருக்கிடையே நல்லுறவை பராமரிக்க முடியும். பணம். நாளை பணவரவு திருப்தியாக காணப்படும். இதன் மூலம் பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். மேலும் உங்களின் சேமிப்பினை அதிகப்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது.
இதனால் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். மீனம். நாளைய நாள். மீன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உங்களிடம் நம்பிக்கையானது அதிகமாக காணப்படும். மேலும் உங்களின் இலக்குகளை அடைவதற்காக கடுமையாக உழைப்பீர்கள். பணியிடத்தில் உங்களின் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். துணையிடம் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். பணம். நாளை பணவரவு குறைவாக காணப்படும். இதன் மூலம் அன்றைய நாள் செலவுகளை சமாளிக்க முடியாமல் சிறியதாக கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியம். நாளை உங்களின் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது. இதனால் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள்.